உணவை வீணடிக்காதீர். Hi viewers and subscribers, முட்டை ப்ரெட்டு வச்சு பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மாசு ஒன்று செய்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாசு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை மாசு செய்கிறதுக்கு, இந்த முட்டை பிரெட் மாசு செய்கிறதுக்கு ஒரு நல்ல ப்ரெட்டு, சால்டட் ப்ரெட்டாக எடுத்துங்க. இந்த மாதிரி சால்டட் ப்ரெட்டாக இருக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டாக இருக்கணும். நாள் பட்டதை வாங்கி செய்யாதீங்க. அதுபோல் 2 முட்டை, நல்ல முட்டையை 2 முட்டை எடுத்து வச்சுங்க. இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு 2 போதுமானது. ஒரு 4 துண்டு ப்ரெட்டுக்கு இந்த 2 முட்டை போதுமானது. ஒரு 50 கிராம் கிட்ட வெங்காயம் எடுத்து வச்சுங்க. உங்களுக்கு பெரிய பல்லாரியாக இருந்தாலும் சரி, பொடி பல்லாரியாக இருந்தாலும் சரி, நாட்டு வெங்காயமாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தக்காளி போதுமானது. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் தான் எடுத்துக்கிறோம். ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் காரத்துக்கு போதுமானது. ஒரு கால் மூடி தேங்காயை துருவி, நல்ல தேங்காயாக, இளம் தேங்காயாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தேங்காயாக துருவி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி அந்த காய்ந்த மிளகாய் ஒன்றையும் நல்லா உடச்சி வச்சுருங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அரிஞ்சு எடுத்து வச்சுங்க. கொத்தமல்லி ஒரு கொத்து, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருங்க. நல்லா உருவி காம்பெல்லாம் நீக்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுங்க. நம்மளுடைய அந்த ப்ரெட்டு இருக்குல்ல, 4 ப்ரெட்டு இருக்கும். அந்த ப்ரெட்டை வந்து பார்த்திங்கன்னா இது இனிப்பு இல்லாத ப்ரெட்டு. இது வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இது இந்த ப்ரெட்டை இது மாதிரி சின்ன சின்னதாக தூள் தூளாக பிச்சுக்குங்க. அதாவது ப்ரெட் கிராம்ஸ் மாதிரி பண்ணிடக்கூடாது, அது சின்ன சின்னதாக இருக்கணும். இந்த மாதிரி அதை உடச்சி விட்டுங்க. இந்த ப்ரெட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் ப்ரெட்டாக இருக்கணும். ரொம்ப நாள் பட்டது வாங்காதீங்க. அது வந்து ஒரு நாள் நல்லா இருக்காது, அந்த டேஸ்ட்டும் வராது, அது உடம்புக்கும் ஒத்துக்காது. அதுபோல் இந்த ப்ரெட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யக்கூடாது. ப்ரெட்டை வாங்கிட்டு வந்து உடனே நம்ம செய்யணும். இந்த மாதிரி அந்த ப்ரெட்டை தூள் தூள் தூளாக நம்ம இது மாதிரி உடச்சி வச்சுக்கணும். அதை ரொம்ப பவுடர் மாதிரி அடிச்சிடக்கூடாது, மிக்சிலே கொடுத்து அடிச்சிடக்கூடாது. தூள் தூளாக இருக்கணும். இந்த மாதிரி தூள் தூளாக இருந்தால் தான் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யும்போது அதில் வதங்கும் போது எல்லாம் கரெக்டாக அதில் வந்து அப்சர்வ் ஆகிக்கும். அது நல்லா எல்லாத்தையும் உள் வாங்கிக்கும். அதான் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதை தூள் தூளாக இது மாதிரி உடச்சி விட்டுங்க. சின்ன சின்ன பீஸாக உடச்சிடுங்க. இந்த மாதிரி நம்ம 4 ப்ரெட்டை இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி தூள் தூளாக இருக்கணும், அதாவது பவுடராக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுங்க. அடுப்பை பற்ற வச்சு அதில் வந்து நம்ம ஒரு அகலமான கடாயை வைக்கணும்.
இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சு நல்லா அகலமான கடாயை வச்சு கடாய் சூடு வந்தோடனே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி எதாவது விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா கொஞ்சம் கசந்தாப்பில் இருக்கும். அதனால் கடலெண்ணெய் விட்டுங்க, இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுங்க. சன்ஃப்ளவர் ஆயில் விட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயை நீங்கள் சேர்த்துங்க. எண்ணெயை சேர்த்து அந்த எண்ணெய் நல்லா சூடு வரணும். எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு கடுகு போட்டுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு அது மேலே நம்ம வந்து தாளிப்புக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். அதே போல் நம்ம முட்டை சேர்க்குறோங்கிறதுனால அதில் நம்ம சோம்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி அது பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகும் நல்லா வெடிக்கணும். நல்லா படபடன்னு வெடிக்கும்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம அப்படியே சேர்த்துங்க. சேர்த்து அந்த வெங்காயம் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அதை வதக்கணும். நல்லா இது மாதிரி வெங்காயத்தை சேர்த்து நம்ம நிறைய எடுத்து வச்சுருக்கோம், சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயத்தை சேர்த்து இது மாதிரி நல்லா அதை வதக்கி விட்டுக்கிட்டே வாங்க. அந்த வெங்காயம் நல்லா பார்த்தீங்கன்னா கட்டிலேருந்து பிரிஞ்சு தூள் தூளாக வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கணும். வதக்கின பிறகு நம்ம ஒரே ஒரு தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இப்போ அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்குங்க. வெங்காயத்தோட இந்த நறுக்கின தக்காளியை சேர்த்துங்க. சேர்த்து இதையும் நல்லா பார்த்தீங்கன்னா வதக்கி விட்டுக்கிட்டே வரணும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை சேர்த்துங்க. கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்த பிறகு அது கூட நம்ம காய்ந்த மிளகாய் சேர்த்துருங்க. காய்ந்த மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி இந்த காய்ந்த மிளகாய் தான் இதுக்கு காரம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கி வரும். நல்லா அந்த தக்காளியெல்லாம் வதங்கின பிறகு அதில் இருக்கக்கூடிய பச்சை நறுமணங்கள் போன பிறகு நம்ம இது மாதிரி நல்லா வதக்கி அதை போக வைக்கணும். நம்ம ஸ்கூல்லேருந்து வர்ற பிள்ளைங்களுக்கு உடனே இந்த ப்ரெட்டில் ஒரு இந்த மாதிரி ஒரு அற்புதமான மாஸ் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுபோல் தெருக்கடை ஓரங்களில் போய் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இது வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுத்தா இன்னும் அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நீங்கள் பார்த்து பார்த்து நல்லா செய்வீங்க. அதனால் இது மாதிரி வீட்டிலேயே நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். மிளகுத்தூளும் சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க. அதுக்கு பிறகு மிளகுத்தூள் சேருங்க. மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேருங்க. அது கூட ஜீரகத்தூளும் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க. ஜீரகத்தூள் சேர்த்திங்கன்னா அந்த முட்டை சேர்க்குறதுனால மிளகு ஜீரகத்தூள் நல்லா வந்து சேர்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா அந்த முட்டையோட அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது, அந்த கவிச்சி அடிக்கிற ஸ்மெல் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி, வெங்காயம், அதோட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இந்த மாதிரி வதங்கி வந்த நிலையில் தான் நம்ம இது கூட வந்து நல்லா வதக்கி விட்டு நல்லா இதை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் வதக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. தண்ணியே இதில் வந்து படக்கூடாது. இதில் எல்லாமே எண்ணெயிலேயே தான் வேகணும். இந்த மாதிரி இருக்கப்ப நல்லா கம கமன்னு நல்லா நறுமணமாகவும் சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். அந்த அளவுக்கு இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அந்த தக்காளி வெங்காயம்லாம் வெந்து ஒரு அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும்போது அந்த அளவுக்கு இது வந்து நல்லா இருக்கும்போது இந்த மாதிரி வந்தபோது நீங்கள் மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துங்க. மிளகாய்த்தூள் காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம். இது எல்லாம் பார்த்திங்கன்னா ஹெவியாக உரைக்கணும்னு நீங்கள் காரமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, அந்த காரம் இருக்காது. இது எண்ணெயிலே வதங்கிறதுனால அந்த காரமெல்லாம் இருக்காது. இந்த ப்ரெட்டு அழகாக பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே இழுத்துக்கும். இப்போ நம்ம நல்லா பார்த்திங்கன்னா இதெல்லாம் வதங்கி வந்த பிறகு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். முட்டை 2 முட்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த 2 முட்டையை இதில் சேர்த்துக்கணும். இந்த முட்டையை இது மாதிரி உடச்சி சேர்த்துங்க, ஓடு உளுந்துடாமல் சேர்த்துங்க. இப்படி இதில் சேர்த்து அது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விடணும். அந்த முட்டை நல்லா சுருள வரணும், நல்லா கிரேவி பதத்துக்கு வரணும். அப்போ தான் நம்ம ப்ரெட்டு சேர்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறோம். முட்டையை உடச்சி சேர்த்து இதை நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டே வாங்க. இதை நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டே வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு முட்டை உடச்சி சேர்த்த பிறகு இந்த 2 முட்டை போதுமானது. இந்த 4 ப்ரெட்டுக்கு இந்த 2 முட்டை போதுமானது. இந்த மாதிரி நல்லா அந்த முட்டையோட வெங்காயம், தக்காளி, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து அது அப்படியே உங்களுக்கு அந்த பொரிக்கிற மாதிரி வரணும். இப்போ இந்த மாதிரி நிலையில் அந்த பேஸ்ட்டாக கூட இருக்கக்கூடிய நிலையிலேயே இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம ப்ரெட்டை சேர்த்தும் செய்யலாம். இது கூட வந்து நல்லா கொஞ்சம் அந்த உப்பு தூக்கி கொடுக்கணும். ஏன்னா அதிக அளவில் உப்பு போட்டுறக்கூடாது, ப்ரெட்லேயும் உப்பு இருக்கும். இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான உப்பு கொடுக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உப்பு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ரெட்டில் உப்பு இருக்கும், உப்பு கரிப்பாகி போய்டும். அப்புறம் அதை எடுக்க முடியாது. இதை போட்டுட்டிங்கன்னா அப்புறம் அதை எடுக்கிறது ரொம்ப சிரமம். இப்போ இந்த மாதிரி முட்டையெல்லாம் நல்லா உப்பெல்லாம் போட்டு பிரட்டின பிறகு ப்ரெட்டை நம்ம உடச்சி வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்துங்க. இப்போ அட்டகாசமாக இருக்கும். அந்த ப்ரெட்டை சேர்த்த பிறகு இந்த ப்ரெட்டை நல்லா சேர்த்துங்க. சேர்த்து இதை அப்படியே பரட்டி விட்டிங்கன்னா ஹைலைட்டாக சூப்பராக உங்களுக்கு அற்புதமான முட்டை ப்ரெட்டு மாஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இது வீட்டிலேயே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு டீ டைமில் செஞ்சு கொடுக்கலாம். அற்புதமாக இருக்கும். டீயோட சாப்பிடும்போது, காஃபியோட சாப்பிடும்போதெல்லாம் ஒரு ஹைலைட்டாக இருக்கும். இது டீ கடைகள்லையும் செஞ்சு வைக்கலாம். தெருவோர கடைகள்லையும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கலாம். இதுக்கு ரொம்ப முதலீடு கிடையாது. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ஆனால் நல்லா லாபம் தரும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். திரும்ப திரும்ப இதை வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நல்லா வாசமாக இருக்கும். அந்த ப்ரெட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ் ப்ரெட்டாக வாங்கி போட்டுக்கிட்டப்ப போதும். மற்றபடி பார்த்திங்கன்னா இதில் வேறு எந்த இதுவும் சேர்க்குறதில்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா வரணுங்கிறதுக்காக நம்ம சோயா சாஸ் சேர்ப்போம். சோயா சாஸ் சேர்த்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா இதை வந்து நல்லா பிரட்டி விட்டுட்டிங்கன்னா அப்படியே பொல பொலன்னு உதிரியாக இருக்கும்.
அப்படியே பொல பொலன்னு அப்படியே உதிர உதிராக இருக்கும். நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்லாம். இதில் வந்து வேறு எதுவும் இதில் வந்து சைடிஷ் மாதிரி வச்சுக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அதுபோல் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிடாம போகிற ஆஃபீஸுக்கு போகிறவங்க டக்குன்னு இது மாதிரி ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அப்போ வெளிநாடு வெளியூர்களில் இந்த மாதிரி வேலை பார்க்குறோம், அவங்களுக்கு காலையில் ஒரு டிஃபன் சாப்பாடு ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி செஞ்சு உடனே சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம். இல்லை டப்பாவில் கூட கட்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி நம்ம இந்த ஸ்டேஜில் நீங்கள் சோயா சாஸ் சேர்த்துங்க. நல்லா வதங்கி விட்டு உல உலன்னு உதிரியாக வரும்போது இந்த ப்ரெட்டோடு நல்லா பிரண்டு வரும்போது சோயா சாஸ் சேர்த்து அதை நல்லா பரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது சூப்பரான எக் பிரட் மாஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டெலிஷியஸாக, ஹைலைட்டாக, ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் குறைஞ்ச செலவில் ஹைலைட்டாக ஒரு அற்புதமான மாசு நம்ம ரெடி பண்ணிடுறோம். இந்த மாதிரி ப்ரெட்டில் நீங்கள் ப்ரெட்டை மட்டும் நல்லா ப்ரெட்டாக வாங்கி வந்து வச்சுக்கணும். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதே போல் நீண்ட நாள் ப்ரெட்டாக இருந்தாலும் வச்சு பயன்படுத்தக்கூடாது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிருக்கும். ப்ரெட்டை வாங்கும்போது சரியாக பார்த்து வாங்கணும். இப்போ இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ப்ரெட்டில் மாசு தயாராகிடுச்சு. இப்போ இது மேலே தேங்காய் பூ ஒரு தூவி விட்டுக்கிறோம். ஒரு கால் மூடி தேங்காய் பூ துருவி வச்சுருக்கோம். இந்த தேங்காய் பூ தான் இந்த ப்ரெட் மாஸை ஹைலைட் பண்ணக்கூடிய டேஸ்ட்டை தரும். சூப்பராக இருக்கும் இது. இப்போ இது மேலே கொத்தமல்லி தழை ஒரு கொத்து கொத்தமல்லி தழையை நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அட்டகாசமான, அற்புதமான, நல்ல டேஸ்டான, ஹைலைட்டான, டெலிஷியஸான, சூப்பரான பிரெட் மாஸ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றி அப்படியே சுட சுட சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க சாப்பிட்லன்னா உடனே இந்த ப்ரெட்டை இந்த மாதிரி ஒரு மாஸ் பண்ணி டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அது போய் உங்களுக்கு ஸ்கூலில் சாப்பிட்டுக்குவாங்க. இது ரொம்ப நல்லா பார்த்திங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். சுகர் பேஷண்ட்லாம் கூட இதை விரும்பி சாப்பிட்லாம். இதில் இனிப்பே இருக்காது. இது ஒன்லி சால்டட் ப்ரெட்டில் தான் செய்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரெட்டில் இந்த மாதிரி மாஸ் செய்யுங்க. இது மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிங்க. பிளேட்டுக்கு மாற்றி அது மேலே கொத்தமல்லி தழை, மயோனஸு, அதே போல் டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கு சாஸும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சட்னி மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த குருமா அப்படிங்கிற மாதிரி உள்ளது இந்த பரோட்டாவுக்குள்ள சால்னா குருமா இதுலேயும் வச்சு நம்ம இதை சாப்பிட்லாம். இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். சாதத்துக்கு இந்த சைடிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுடைய வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.